ஹலோ, வணக்கம் எவ்ரிஒன். இன்றைக்கு நாங்கள் Antwerp சிட்டியில் இருக்கிற ஒரு ஹிஸ்டாரிக்கல் ராயல் லுக்கிங் இடத்துக்கு தான் போகிறோம். அதுதான் Het Steen Castle. இது ஒரு சாதாரணமான கட்டிடம் இல்லை. Antwerp சிட்டியிலேயே இன்னும் நின்று கொண்டிருக்கும் மிகவும் பழமை வாய்ந்த கட்டிடம். இதுக்கு பின் இருக்கிற ஒரு அற்புதமான வரலாறு, சில சுவாரஸ்யமான கதைகள், சில ஃபன் ஃபேக்ட்ஸ் எல்லாம் இன்றைய vlogல நான் சொல்ல போகிறேன். அதோட என்ன இருக்குது உள்ள, யாரெல்லாம் போகலாம், எப்படி என்ஜாய் பண்ணலாம், tips and tricks, nearby attraction எல்லாம் கவர் பண்ணுவோம். சரி வாங்க, நேரடியாக Het Steen நோக்கி போயிடலாம். முதல்ல கொஞ்சம் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு சொல்லணும். Het Steen அது ஒரு டச் வார்த்தை. அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணினோம்டா the stone என்று அர்த்தம். இது 13ஆம் நூற்றாண்டிலேயே, அதாவது சுமார் 1200ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கட்டிடமாக இருக்குது. அந்த காலத்தில் Antwerp city ஒரு முக்கியமான ஒரு போர்ட் சிட்டியாக இருந்துச்சு. அதனால் அரசர்கள் நதி வழியாக வரும் வர்த்தகத்தையும் நகர பாதுகாப்பையும் கவனிக்க இந்த கோட்டையை வந்து கட்டினாங்க. இது ஆரம்பத்தில் ஒரு கோட்டை, அதற்கு பிறகு படைத்துறை பாதுகாப்பு கட்டிடமாகவும், அதுக்கு பிறகு ஒரு பிரிசனாகவும், அதுக்கு பின்பாக ஒரு மியூசியமாகவும் இது பாவிக்கப்பட்ட இடம். இப்படி பல யூசேஜ் சேஞ்சஸ் ஆகி இந்த இடம் இப்போ ஒரு விசிட்டர் சென்டராக மாற்றப்பட்டிருக்குது. முக்கியமானது என்னன்னு சொன்னால், Het Steen Antwerp சிட்டியிட முதல் முதல் கட்டிடம். அதனால தான் இது the stone என்று பெயரிடப்பட்டது. இந்த கோட்டையை நீங்கள் பார்க்கக்குள்ள ஒரு வின்டேஜ் யூரோப்பியன் ஃபீல் ஒன்று உங்களுக்கு வரும். இந்த பெரிய வூடன் டோர், நீளமான டவர்ஸ், திக்கான ஸ்டோன் வால்ஸ் எல்லாமே பியூரான மிடிவல் ஸ்டைலில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டை வந்து ஸ்கெல் ரிவரோட கரையில் தான் இருக்குது. ஈவினிங் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனான ஒரு இடமா இருக்கும். மற்ற இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இதில் வந்து நிற்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இது ஒரு பெஸ்ட்டான சன்செட்டை பார்க்குற இடமாகவும் இது இருக்குது. சரியான ஃபேமஸான இடம் ஃபோட்டோஸுக்கும் கூட. இந்த இடத்துக்கு யாரெல்லாம் போகலாம்? எல்லாருமே போகலாம். ஃபேமிலியா, கப்பலா, ஃபோட்டோகிராஃபி லவர்ஸுக்கு வந்து இந்த இடம் பெஸ்ட்டான இடமா இருக்கும். நிறைய பெர்ஸ்பெக்டிவில் நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான இடமா இருக்கும். அதுலேயும் நீங்கள் ஹிஸ்ட்ரி விரும்பி படிக்கிற ஆட்கள்னு சொன்னால் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த இடம் உங்களுக்கு.
Some tips and tricks. Morning அல்லது ஆஃப்டர்நூனில் போனீங்கன்னு சொன்னால் க்ரௌட் குறைவாக இருக்கும். ஆனால் ஈவினிங் வியூ வந்து இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். அப்போ நீங்கள் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். கம்ஃபர்டபுளான ஷூஸ் போடுங்க. என்னென்னு சொன்னால் இது ஸ்டோன் ஃப்ளோர் அன்ஈவனாக இருக்கும். ரூஃப் டாப் வியூவை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஈவினிங்கில் இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும் நான் சொன்ன மாதிரி. Het Steen கோட்டையை பார்த்துட்டு வெளியே வந்ததுமே அப்படியே கொஞ்சம் நடக்க வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட கண்ணுக்கு வந்து பழைய யூரோப்பியன் ஃபீல் பில்டிங்ஸ் வந்து தெரியும். அதுதான் ஆண்ட்வெர்ப்போட ஓல்ட் டவுன். இதில் தான் Antwerp சிட்டி பிறந்த இடமாக நாங்கள் கருதுகிறோம். என்னென்னு சொன்னால் சுமார் 11ஆம் நூற்றாண்டு காலத்தில் ஷ்கெல்ட் நதிக்கரையில் ஒரு சின்ன ஹார்பரில் சில ஃபிஷர்மேன் குடியிருப்புகள், சில ட்ரேடர்ஸோட வீடுகள், இதில் தான் Antwerp சிட்டி ஆரம்பிச்சிச்சு. இங்கே வந்த மர்ச்சன்ட்ஸ்மார் வந்து கோல்டு, ஸ்பைசஸ், டயமண்ட், டெக்ஸ்டைல் மாதிரி பொருட்களை வந்து யூரோப் முழுக்க ட்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் தான் இந்த Antwerp சிட்டி வந்து உலகத்திட மிகப்பெரிய டயமண்ட் கேபிட்டலாக வளர ஆரம்பிச்சிச்சு. இப்போவும் நீங்கள் இந்த வைபை இங்கே ஃபீல் பண்ணலாம். ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயும் இன்னும் அந்த ஹிஸ்ட்ரி வந்து இருக்குது. Antwerp ஓல்ட் டவுனில் உள்ள வீடுகள் எல்லாமே 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுகளில் கட்டப்பட்டது தான். இந்த நெரோ ஸ்ட்ரீட்டில் நீங்கள் நடந்து போகக்குள்ள இந்த வீடுகளோட wooden windows, colourful doors, brick walls எல்லாமே அந்த பழைய கால யூரோப் நினைவுகளை உங்களுக்கு தரும். சில வீதிகள் இன்னும் சீக்ரெட் பேசேஜ் போல தான் இருக்குது. Candle light, old lamps, stone arches, இன்ஸ்டாகிராமுக்கு செம்ம ஃபோட்டோ ஸ்பாட் தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், ஆண்ட்வெர்ப்பில் ஓல்ட் டவுன் என்பது ஒரு இடம் மட்டும் இல்லை, இது ஒரு காலத்தை போய் பார்க்குற அனுபவம். இந்த ஒவ்வொரு தெருவும் ஒவ்வொரு கதையை சொல்லுது. ஒவ்வொரு சுவரும் ஒரு பெயிண்டிங் மாதிரி தான் இருக்குது. Het Steen கோட்டையை நீங்கள் பார்த்து முடித்ததுமே இந்த ஓல்ட் சிட்டியில் கொஞ்ச நேரம் நடந்து பாருங்கள். என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் மாடர்ன் லைஃப்பில் இருந்து ஒரு ஃபியூ ஹவர்ஸ் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு ரியல் யூரோப்போட ஓல்ட் சாமை நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு சொன்னால் இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்பாட்டாக இருக்கும்.
நியர்பை அட்ராக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு நாங்கள் பார்ப்போம். Het Steenுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் பக்கத்திலேயே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இடங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக Antwerp சிட்டியை வந்து என்ஜாய் பண்ணலாம். முதலாவது இடம் வந்து Grote Markt. Antwerpல மெயின் ஸ்கொயர், அங்கே ஃபவுண்டன், டவுன் ஹால், நிறைய ஃபோட்டோ ஸ்பாட்ஸும் அங்கே இருக்குது. செகண்ட் பிளேஸ் வந்து Cathedral of Our Lady. யூரோப்பில் டாப் கோத்திக் சர்ச்சில் இதுவும் உண்டு. நீங்கள் ஒரு ஆர்ட் லவராக இருந்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஒரு மஸ்ட் விசிட்டான இடம். நெக்ஸ்ட் வந்து மஸ் மியூசியம். ரூஃப் டாப்பில் இருந்து போர்ட்டோட 360 வியூவை நீங்கள் பார்க்கலாம். அது உங்களுக்கு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் ஆனது வந்து சென்ட் அனா டனல். நான் இதுக்கு வேறொரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த இடம் வந்து பக்கத்திலேயே நடப்பாத தூரத்தில் இருக்குது. வூடன் எஸ்கலேட்டர் டனல் என்று சொல்லுவோம். இதில் வந்து ரிவர்லேயும் நீங்கள் போயிட்டு நடக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மேர் ஸ்ட்ரீட். இது வந்து ஷாப்பிங் செய்கிற ஆட்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான இடமாக இருக்குது. அடுத்தது வந்து ஸ்கெல் ரிவர்லேயே நீங்கள் போட் ரைட்ஸ் போகலாம். சன்செட்டில் இது ஒரு சூப்பரான ஃபீலிங்கை உங்களுக்கு தரும். ஃப்ரெண்ட்ஸ், Het Steen ஒரு கோட்டை மட்டும் இல்லை, அது Antwerp நகரத்தின் ஒரு அடையாளம். பழைய காலத்தின் மெமரியையும் புதிய மாடர்ன் லுக்கையும் சேர்த்து வைத்திருக்கும் ஒரு அருமையான இடம் தான் இது. நீங்கள் Antwerp city வாரீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரிவர் வியூ, இந்த கல் சுவர்கள், இந்த அட்மாஸ்பியர் இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த vlogல இன்னும் ஹிடன் ஜெம்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணி இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். அதுவரை அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய்.